ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 17வது பாடல் பார்க்க போறோம். கடகமும் குழையும் பூணும் ஆரமும் கலிங்க நுண் நூல் வடகமும் மகரயாழும் வட்டினி கொடுத்து வாசத் தொடையலம் கோதை சோர பளிக்கு நாய் சிவப்பத் தொட்டு படைநெடுங் கண்ணாராடும் பண்ணைகள் பலவும் கண்டார். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கடகமும் குழையும் கை வளைகளும் காதணிகளையும் பூணும் ஆரமும் மேலும் பல அணிகளையும் ரத்ன மாலைகளையும் நுண் நூல் மெல்லிய நூல் இழைகளால் நெய்யப்பெற்ற கலிங்கம் வடகமும் கலிங்க நாட்டு விலையுயர்ந்த மேலாடைகளையும் மகர யாழும் மகர வீணைகளையும் வட்டினி கொடுத்து பந்தய பொருளாக வைத்து வாசத்தொடையல் மணமுள்ள பூமாலைகளை அணிந்த அம் கோதை சோர அழகான தம் கூந்தல் தளரும்படி பளிங்கு நாய் பளிங்கால் அமைந்த நாய் எனப்படும் காய்கள் சிவப்பத் தொட்டு செந்நிறம் அடையுமாறு அவற்றை தம் செங்கைகளால் தொட்டு படைநெடுங்கண்ணார் வேல் போன்ற நீண்ட கண்களையுடைய பெண்கள் ஆடும் பண்ணைகள் பலவும் கண்டார். விளையாடுகிற இடங்கள் பலவற்றையும் பார்த்தார்கள். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அதாவது போன பாட்டுல எப்படி பளிங்கு கற்களை வைத்து பெண்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள், அதை விஸ்வாமித்திரர் ராமலட்சுமணர்கள் மூவரும் பார்த்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்ல. அதை தொடர்ந்து வேற என்னென்ன விஷயங்கள்லாம் பார்த்துட்டு வராங்க அப்படிங்கறதுல இந்த பெண்கள் ஆடக்கூடிய பண்ணைகள் பலவும் கண்டார் அப்படின்னு கம்பர் சொல்றார். இந்த இடத்துல பண்ணை அப்படிங்கிற சொல்லுக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது மருத நிலம், வயல்கள், அப்புறம் தோட்டம், ஓடை, இந்த மாதிரி பல பொருள் இருக்கு. இதை தவிர நம்ம இந்த கோழி பண்ணை அப்படின்லாம் சொல்றோம்ல, இதை தவிர குடிசை, தொகுதி, இப்படிலாம் கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட பொருள் இருக்கு. அதுல ஒண்ணு இந்த பெண்கள், குறிப்பாக பெண்கள் ஆடக்கூடிய இடங்களுக்கு பண்ணைகள் அப்படின்னு பேரு. அந்த பண்ணையை தான் இங்க கம்பர் சொல்றாரு. அதுல வட்டாடுதல் அப்படிங்கிறது இந்த சும்மா நம்ம தாயக்கட்டை ஆடுறது அந்த மாதிரி போர்ட் கேம்ஸ்ன்னு சொல்லலாம். குறிப்பா சில இடங்கள்ல இந்த சூதாட்டத்தையும் குறிக்கும். அதாவது நம்ம திருக்குறள் ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். திருக்குறள்ல கல்லாமை அப்படிங்கிற அதிகாரத்துல முதல் குறள், அதாவது திருக்குறள்ல 401வது குறள், அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக்கொழல் அப்படின்னு. அதுக்கு பரிமேலழகரோட உரையையும் படிக்கிறேன் கேளுங்க. அரங்கு இன்றி வட்டாடியற்று அரங்கினை இழையாது வட்டாடினார் போலும் நிரம்பிய நூலின்றி கோட்டிக்குழல்.
தான் நிரம்புவதற்கு ஏதுவாகிய நூல்களை கல்லாது ஒருவன் அவையின் கண் ஒன்றனை சொல்லுதல் அப்படின்னு. ஒரு ஆன்றோர் சான்றோர் சபையில ஒண்ணுமே தெரியாதவன் போய் பேசினான்னா அது எப்படி இருக்கும்னா, அரங்கு சுத்தி ஒரு இந்த போர்டே வைக்காம ஒரு வட்டாடுதல் அந்த மாதிரி ஆடினா எப்படி இருக்கும், காயின் வச்சு ஆடினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி வட்டாடுதல் அப்படிங்கிறது அந்த மாதிரி சூதாடுதல் அப்படின்னு பொருள். வட்டினி அப்படிங்கிறது அந்த மாதிரி ஆடுறதுக்கு பந்தய பொருளா என்ன வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு வட்டினி அப்படின்னு பேரு. அதைத்தான் இங்க கம்பர் சொல்றாரு, வட்டினி கொடுத்து அப்படின்னு. எதை வட்டினி கொடுத்து? 5 விஷயம் சொல்றாரு. கடகம், குழை, ஆரம், வடகம், மகரையாழ் அப்படின்னு. கடகம் அப்படின்னா கங்கணம் அப்படின்னு அர்த்தம். கடகம்ங்கிற சொல்லுக்கு பல பொருள் இருக்கு. அதுல ஒண்ணு கங்கணம். நம்ம கையில கங்கணம் கட்டிட்டு திரியிறான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து ஒரு நேர்த்திக்கு, அதாவது கடவுளுக்கு வேண்டிக்கிட்டு ஒரு நேர்த்தி கடன் அதுக்காகவும் கட்டுவாங்க, இல்லாட்டி சாதாரணமாக அலங்காரத்துக்காகவும் கட்டுவாங்க. நம்ம இந்த கடவுளுக்கு வேண்டிக்கிட்டு செய்யறது தான் கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறான் அப்படின்னு சொல்றதுல சொல்றது. அதாவது இதை செஞ்சே தீருவேன் அப்படின்னு அந்த மாதிரி பண்றது. அது எதுவா இருந்தாலும் சரி, அது கையில அணியக்கூடிய ஒரு இது, இங்கிலீஷ்ல பிரேஸ்லெட் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி குழை அப்படிங்கிறது எப்படி கங்கணம்ங்கிறது தான் கடகம் அப்படின்னு வருதோ, அந்த மாதிரி குண்டலம் தான் குழை அப்படின்னு வருது. குழைங்கிற சொல்லுக்கும் பல பொருள் இருக்கு. தளிர், சேறு, அப்புறம் குழல், காது, ஆகாசம், காடு, நெய்தல் மலர், இப்படிலாம் நிறைய பொருள் இருக்கு. இந்த இடத்துல குண்டலம் அப்படின்னு காதுல மாட்டக்கூடிய குண்டலத்தை தான் குறிக்குது. அதையும் ஒரு பந்தய பொருளாக வைக்கிறார்கள். அது மாதிரி பூரும் ஆரம்னா தெரியும் எல்லாருக்கும், அதாவது ரத்னம் மாலை. கலிங்க நுண் நூல் வடகம். வடகம் அப்படிங்கிற சொல்லுக்கு நம்ம சாப்பிடுற வடம் இருக்குல்ல, அதை வடகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதெல்லாம் தவிர மேலாடை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருள்ல தான் இங்க வருது. அது எப்பேற்பட்ட மேலாடை அப்படின்னா கலிங்க நுண் நூல் வடகம் அப்படின்னு சொல்றாரு. நுண் நூல்னா ரொம்ப ரொம்ப மெல்லிசா, நுட்பமாக மெல்லிசா இருக்கக்கூடிய நூல் நெய்ய பெற்ற இது ஆடை அப்படின்னு. அது கலிங்கம் அப்படின்னு கலிங்க தேசத்தையும் சேர்த்து சொல்றாரு. அதாவது இப்ப நம்ம இந்த காலத்துல சொல்லுவோம்ல, காஞ்சிபுரத்து பட்டு அல்லது பெனாரஸ் பட்டு அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலிங்கம் வந்து அதுக்கு ரொம்ப பேர் போனது. அதனால அதை வச்சு சொல்றாரு. இப்ப இதுல சீவக சிந்தாமணியில கந்தர்வ தத்தையார் இலம்பகம் அப்படிங்கிற பகுதியில ஒரு பாடல், அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. அதாவது சீவக சிந்தாமணியில 697வது பாடல். தென்வரை பொதியில் தந்த சந்தன தேய்வை தேன்கொள் மண்வரை அகலத் தம்பி வலம்புரி ஆரம் தாங்கி மின்விரி தனையது ஒத்து விலைவரம்பு அரியலாகா இன்னுரை கலிங்கம் ஏற்ப மருங்குலுக்கு எழுதி வைத்தான் அப்படின்னு. அதாவது மருங்குனா இடுப்புன்னு அர்த்தம். எழுதி வைத்தல் அப்படிங்கிறது எழுதி வைத்தது போல ஆடையை அணிந்தான் அப்படிங்கிற இடத்துல இன்நுரை கலிங்கம் ஏற்ப அப்படின்னு அங்கேயும் கலிங்கத்தை தான் உதாரணமா சொல்றாங்க. இன்நுரை அப்படின்னு நுரை, நுரை மாதிரி ஒரு பால் நுரை எப்படி இருக்குமோ அந்த நுரை எவ்வளவு மெல்லிசா இருக்குமோ அந்த மாதிரி மெல்லிசா இருக்கக்கூடிய கலிங்கத்து மேலாடை அப்படின்னு இங்கேயும் அதே ஒரு உதாரணமாக தான் சொல்லி வருது. அதுக்காக இந்த பாட்டை உதாரணமா சொன்னேன். இப்ப நான் எனக்கு இந்த மாதிரி நுரை மாதிரி ரொம்ப மெல்லிசா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு எப்பவுமே, நான் ஏற்கனவே நம்ம கம்பராமாயண பாட்டு பார்த்திருக்கோம், அதையும் படிக்கிறேன் கேளுங்க. அதாவது கம்பராமாயணத்துல 76வது பாடல். பகலினோடு இகழுவ படர்மணி மடவார் நகிலினோடு இகழுவ நளிவளர் இளநீர் துகிலினோடு இகழுவ சுதைப்புரை நுரை கார் முகிலினோடு இகழுவ கடிமணம் உரசம் அப்படிங்கிற பாட்டு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதுல கூட நான் உதாரணத்துக்கு சொல்லியிருப்பேன். அதாவது முதல்வன் படத்துல வந்து இது சுட்ட பால் போல தேகம் தாண்டி உனக்கு அதில் பாலாடை மட்டும் கொஞ்சம் விளக்கு அப்படின்ற வரி வரும். அதுல பாலாடை அப்படின்னு வரும். ஆனா இங்க இந்த பாட்டுல அதுக்கும் ஒரு படி மேல போய் நுரைன்னே சொல்றாரு. பால் ஆடை கிடையாது, பால்ல இருக்கக்கூடிய நுரை தான் அந்த அளவுக்கு மென்மையாக இருக்கக்கூடிய ஆடை அப்படின்னு. அதுல பகல், அதாவது சூரியன்லாம் ஒரு வெளிச்சமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் ஆடைகள்ல பதிக்கப்பெற்றிருக்கிற ரத்னங்கள் ஜொலிக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி நகிலினுடைய இகழுவன் நளி வளர் இளநீர், இளநீரோட திரட்சியிலும் ரொம்ப பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கக்கூடிய தனங்களை கொண்டுள்ள பெண்கள். துகிலினுடைய இகழுவ சுதை புரை நுரை, அந்த பால்ல இருக்கக்கூடிய நுரை மாதிரி எப்படி அது எவ்வளவு மென்மையாக இருக்குமோ அந்த மாதிரி மென்மையான ஆடைகள் அணியக்கூடிய பெண்கள். கார் முகிலினுடைய இகழுவ கடிமண முரசம், அங்க அந்த கோசலத்தை இது அயோத்தியா நகர்ல அங்க இருக்கக்கூடிய கொட்டக்கூடிய முரசு வந்து இடியை விட ரொம்ப பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிற பாடல். எதுக்கு அதை சொல்றேன், அந்த இடத்துல எப்படி நுரை மாதிரி இன்னுரை அப்படின்னு வருது இல்ல, இந்த சீவக சிந்தாமணி பாட்டுலயும் என் நுரை மாதிரி அப்படின்னு தான் வருது. அதே மாதிரி இந்த பாட்டுல கலிங்க நுண்ணூல் ரொம்ப நுட்பமானன்னா இங்கேயும் ரொம்ப மென்மையான ரொம்ப ரொம்ப மெல்லிசான மேலாடை அப்படின்னு இதெல்லாத்தையும் தான் அவங்க வந்து பந்தய பொருளாக வைக்கிறார்கள். அடுத்தது மகர யாழ், அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். யாழ் 4 வகைப்படும், அதுல ஒண்ணுதான் மகர யாழ். இது எல்லாத்தையும் பந்தயமாக கொடுத்து யார் விளையாடுறா அப்படின்னு கேட்டா வாசத்தொடையலம் கோதை சோர அப்படின்னு. கோதை அப்படிங்கிற சொல் அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். அதாவது ஆண்டாளுக்கே ஏன் கோதை அப்படின்னு பேருன்னா, கோதைங்கிறதுக்கு கோதுங்கிற வேர்ச்சொல்லேருந்து வந்திருக்கு. அது வந்து பெண்களின் தலை மயிரை குறிக்கும். பூமாலையில விஷ்ணுவுக்கு சாத்த வேண்டிய பூமாலையில அந்த முடி இருந்து அதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தானே ஆண்டாள் அப்படி ஒரு வரலாறு இருக்குல்ல, அதனால கோதை, ஆண்டாளுக்கு இன்னொரு பேர் கோதை. அதெல்லாம் தவிர கூந்தல், முத்தாரம், ஒழுங்கு, பெண்ணுனே ஒரு பொருள் இருக்கு. இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்கு. இந்த இடத்துல தலைமயிர் அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. ஏன்னா நம்ம என்ன பார்த்தோம், அம் கோதை சோர அப்படின்னு, அம்னா அழகுன்னு அர்த்தம். அழகான கூந்தல் தளரும்படி, அவங்க கூந்தல்லாம் அவங்க ஆடும் பொழுது அந்த கூந்தல் அப்படி காத்துல பறக்குது, அந்த மாதிரி தளர்ந்து அவங்க லூசா விட்டுருக்காங்க.
இங்க அம் கோதை சோர அப்படிங்கிற இடத்துல அழகான கூந்தல் தளரும்படி அவர்கள் அந்த காய்களை நகர்த்தினார்கள் அப்படின்னு மட்டும் வராம வாசத்தொடையல் அப்படின்னு சேர்த்து சொல்றாரு. அதாவது மனமுள்ள பூமாலைகள் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது தொடுக்கப்படுவது தொடை, அதனாலதான் நம்ம செய்யுள்ள கூட தொடை அப்படின்னு வருது. அதை தவிர பூக்களை தொடுப்பறதுனால பூமாலைகளையும் தொடையல், அதாவது தொடை அப்படின்னா பூமாலைகளையும் குறிக்கும். அது எப்பேற்பட்டது? ரொம்ப மனமுள்ளது, வாசனை மிகுந்ததாக இருக்கக்கூடிய பூமாலைகளை அணிந்த அந்த அழகான கூந்தல் தளரும்படி அப்படின்னு சொல்றாரு.
அந்த மாதிரி அவங்க இருக்கிற பொழுது அவங்க என்ன எதை வச்சு ஆடுறாங்க? பளிக்கு நாய் சிவப்ப தொட்டு. நம்ம போன பாடல்லையே பார்த்தோம், பளிங்கு கற்கள் வந்து கண்ணு கிட்டக்க வரும்போது கருப்பாகவும் அவங்க கை உள்ளங்கை கிட்டக்க வரும்போது சிவப்பாகவும் அந்த நிறத்தை எடுத்துக்குதுன்னு. அதனை தொடர்ந்து இந்த பாடல்லையும் அவர் அப்படித்தான் சொல்றாரு. என்னது? பளிக்கு நாய் சிவப்ப தொட்டுன்னு. பளிங்கு அப்படிங்கிறது வலித்தல் விகாரம் பெற்று பளிக்கு அப்படின்னு ஆயிருக்கு. அந்த நாய் இந்த இடத்துல நாய், பளிங்கு நாய் அப்படிங்கிறது இந்த நம்ம காயின்ஸ் எல்லாம் வச்சு விளையாடுவோம்ல, அந்த மாதிரி பளிங்குல செய்யப்பட்ட ஒரு நாயை வந்து இவங்க அந்த அந்த ஆடும் பொழுது அந்த வட்டாடுதல் அந்த இதுல ஒரு காயின் வந்து நாய் வடிவத்துல இருக்கு, அதை இவங்க தொட்டு நகர்த்தி விளையாடுறாங்க அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் சிவப்ப தொட்டு. ஏன்னா இவங்க கைதான், நம்ம தான் ஏற்கனவே பார்த்தோமே போன பாட்டுல எப்படி பளிங்கு நிறம் மாறுது, சிவப்பா மாறுதுன்னு பார்த்தோம்ல, அந்த மாதிரி. அதனால இவங்க அதை அந்த காயை வச்சு நகர்த்துறாங்கல்ல இந்த பெண்கள், அப்படி நகர்த்தும் பொழுது அது சிவப்பாக மாறுது. அதனாலதான் பளிக்கு நாய் சிவப்ப தொட்டு அப்படின்னு சொல்றாரு கம்பர். இதே மாதிரியாக பளிங்கு நாய்களை வைத்து விளையாடுவது அப்படிங்கிறது அதுவும் சீவக சிந்தாமணியில குணமாலையார் இலம்பகம் அப்படிங்கிற பகுதியில 927வது பாடல், அதுலயும் இதே மாதிரியான குறிப்பு வருது. அந்த பாட்டையும் படிக்கிறேன் கேளுங்க. பலகை செம்பொன்னாக பளிங்கு நாயா பரப்பி அல்வநாடும் வகை போல் அரும்பொன் கவரு அங்கு உருள குலமும் பவழ உழக்கில் கோதை புரளப்பாடி இலவம் போது ஏர் செவ்வாய் இளையோர் பொறுவார் காண்மின் அப்படிங்கிற பாடல்ல அதே மாதிரி பளிங்கு நாயா பரப்பி அப்படின்னு அவங்க வந்து பொன்னால் செம்பொன்னால் செய்யப்பெற்ற இது பலகையில பளிங்கு நாயை வந்து அவங்க பயன்படுத்தி காய் மாதிரி நகர்த்தி அவங்க விளையாடுறாங்க அப்படின்னு அதுலயும் வரும். அந்த மாதிரிதான் இந்த பாடல்லையும் கம்பர் வந்து பளிக்கு நாய் சிவப்ப தொட்டு இவர்கள் அந்த பண்ணைகள், அதாவது பெண்கள் ஆடக்கூடிய இடங்கள்ல அவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கடகமும் குடையும் பூணும் ஆரமும் கலிங்க நுண்ணூல் வடகமும் மகர யாழும் வட்டினி கொடுத்து வாசத்தொடையலம் கோதை சோர பளிக்கு நாய் சிவப்ப தொட்டு படைநெடுங் கண்ணாராடும் பண்ணைகள் பலவும் கண்டார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.